வெற்றிவேல் முருகன் கருணை. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாரூர் திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 765 இரதமான தேன் என துவங்கும் சீர்காழி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியிலும் சீர்காழி அமர் பெருமானின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான. அனுராக விரகமாகியே பாயல் இடைவிடாமல் நாள்தோறும் மிருகமதாதி சேர்வோதி நிழல் மூழ்கி விளையும் மோக மாமாயை கழலுமாறு நாயேனும் விழலனாய் விடாதே நின் அருள் தாராய். அரகராய நாமூடர் திருவெண்ணீரிடாமூடர் அடிகள் பூசியாமூடர் கரையேற அறிவு நூல் கல்லாமூடர் நெறியிலே நில்லாமூடர் அறம் விசாரியாமூடர் நரகேழில் நரகேழில் புரள வீழ்வர் ஈராறு கர வினோதசேய் ஜோதி புரண பூரண ஆக்கார முருகோனே. புயல் உலாவு சேணாடு பரவி நாளும் ஈடேறு புகலி மேவி வாழ்தேவர் பெருமாளே. நாயேனும் விழல நாய் விடாதேனின் அருள் தாராய். இரதமான தேன் ஊரல் அதரம் ஆன மாமாதர் எதிரில்லாத பூண் ஆர முலை மீதே இனிது போடும் ஏகாச உடையினாலும் ஆலால வெளியினாலும் மால் ஆகி அனுராக அனுராக விரகம் ஆகியே பாயல் இடைவிடாமல் நாள்தோறும் மிருகமதாதி சேர் ஓதி நிழல் மூழ்கி விளையும் மோக மாமாயை கழலுமாறு நாயேனும் விழலனாய் விடாதேனின் அருள் தாராய். முருகா. அரகரா எனாமூடர் திருவெண்ணீரிடாமூடர் அடிகள் பூசியாமூடர் கரையேற அறிவு நூல் கல்லாமூடர் நெறியிலே நில்லாமூடர் அறம் விசாரியாமூடர் நரகேழில் புரள வீழ்வர் ஈராறு கர வினோதசேய் ஜோதி புரண பூரண ஆக்கார முருகோனே. புயல் உலாவு சேணாடு பரவி நாளும் ஈடேறு புகலி மேவி வாழ்தேவர் பெருமாளே. புகலி மேவி வாழ்தேவர் பெருமாளே.
அனுராக விரகம் ஆகியே பாயல் இடைவிடாமல் நாள்தோறும் மிருகமத ஆதி சேர்வோதி நிழல் மூழ்கி விளையும் மோக மாமாயை கழலுமாறு நாயேனும் விழலனாய் விடாதேனின் அருள் தாராய். புயல் உலாவு சேநாடு பரவி நாளும் ஈடேறு புகலி மேவி வாழ்தேவர் பெருமாளே நாயேனும் விழலனாய் விடாதேனின் அருள் தாராய். முருகா, விளையும் மோக மாமாயை கழலுமாறு நாயேனும் விழலனாய் விடாதே நின் அருள்தாராய் முருகா. அரகராயனா மூடர் திருவெண்ணீரிடா மூடர் அடிகள் பூசியா மூடர் கரையேற அறிவு நூல் கல்லா மூடர் நெறியிலே நில்லா மூடர் அறம் விசாரியா மூடர் நரகேழில் புரள வீழ்வர் ஈராறுகர வினோதசேய் ஜோதி புரண பூரண ஆகார முருகோனே புயல் உலாவு சேநாடு பரவி நாளும் ஈடேறு புகலி மேவி வாழ்தேவர் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடரே சர்வம் சம்சரம் முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா அரோரா.